படம் ரிலீஸ் ஆகி 2 நாள்ல 3 நாள்ல 100 கோடி வசூல், 50 கோடி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாத்தி மாத்தி ஏலம் போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அவங்களோட பிளாக் மணியை ஒயிட் மணியை ஆக்குறதுக்கான ஒரு சூட்சமம் தான் இது அப்படின்னே சொல்லலாம். இடி அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எத்தனை கோடி வசூல் அப்படின்னே வாயை திறந்து யாரும் சொல்லவே இல்லை. போற போக்க பார்த்தா விஜய், அதுக்கப்புறம் அஜித் இவங்கெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் தான் ஒரு மிகப்பெரிய லெவல்ல இன்னைக்கு பேசப்படுற ஒரு ஹீரோவா இருக்காருன்னு சொல்லலாம். ஜிவி பிரகாஷ்க்கு வந்து ராயன் படத்துல தனுஷோட தம்பியா பர்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனா அந்த வாய்ப்பை வந்து ஜிவி பிரகாஷ் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்லிருக்காரு. தனுஷ், நயன்தாரா, விக்னேஷ் சிவன் இவங்கெல்லாம் ஒரு பீரியட்ல அந்யோன்யமா தான் இருந்தாங்க. ஒரு சில காரணத்தினால இவங்களுக்குள்ள நிறைய சரத்குமார் அண்ட் ராதிகா சரத்குமார் கோடிக்கணக்குல பணங்க, அள்ள முடியாத அமுத சுரபி மாதிரி சொத்து. பொதுவா ஒரு படம் எடுக்கிறதுக்கு வந்து 1 இயர் இல்ல 2 இயர்ஸ் கூட ஆகும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல கோடி. ஆனா படம் ரிலீஸ் ஆகி 2 நாள்ல 3 நாள்ல 100 கோடி வசூல், 50 கோடி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாத்தி மாத்தி ஏலம் போட்டுட்டு இருப்பாங்க. ஆழமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட பிளாக் மணியை ஒயிட் மணியை ஆக்குறதுக்கான ஒரு சூட்சமம் தான் இது அப்படின்னே சொல்லலாம். இது எப்படிமா உனக்கு தெரியும், நீ பாட்டுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறியே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இடி அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எத்தனை கோடி வசூல் அப்படின்னே வாயை திறந்து யாரும் சொல்லவே இல்லை. அதாவது படம் வந்து பெரிய லெவல்ல ஹிட்டுங்க. படம் ரிலீஸ் ஆகி 60 கோடிக்கு மேல வசூல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்றத பார்க்க போனா ஒரு விஷயம் யோசிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அடுத்தடுத்து அவர் கையில 3 படங்கள் வந்துருச்சாங்க. எப்படி 3 படங்கள்? சோ அடுத்து ஒரு 3 வருஷத்துக்கு சிவகார்த்திகேயன் ரொம்பவே பிஸியா இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நார்மலான ஒரு ஆங்கரா இருந்து அவரோட இந்த மீடியா ஜேர்னி இன்னைக்கு அவர் எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு பாருங்க. இதுல ஒன்னும் பெருசா அவர் பெர்ஃபார்ம் பண்ணாரா அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கெல்லாம் ஒன்னும் கிடையாது. ஆனா ஒரு ஹீரோ கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குவாலிட்டிஸுமே அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹார்ட் ஒர்க், அதுவும் இல்லாம ஒரு ஹீரோ எப்படி வந்து தன்னோட ஃபேன்ஸை என்கேஜிங்கா வச்சுக்கணும் அப்படின்ற சூட்சமும் இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருந்தாலே இன்னைக்கு ஹிட்டு தாங்க. போற போக்க பார்த்தா விஜய், அதுக்கப்புறம் அஜித் இவங்கெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் தான் ஒரு மிகப்பெரிய லெவல்ல இன்னைக்கு பேசப்படுற ஒரு ஹீரோவா இருக்காருன்னு சொல்லலாம். அவரோட படம் டாக்டர், காக்கி சட்டை, மாவீரன் இந்த மாதிரி நிறைய படங்கள், ஏன் இப்ப ரீசெண்டா அமரன் கூட சொல்லலாம். இதெல்லாம் வந்து எல்லா படங்கள்லயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் அவர் பண்ணிருப்பாரு. அதாவது அலுத்து போற மாதிரியான எந்த ஒரு கேரக்டருமே பண்ணாம ஒவ்வொரு படத்திலயுமே டிஃப்ரெண்டான ஒரு ரோலை செலக்ட் பண்ணி அதுல அவரால என்ன முடியுமோ அந்த பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாரு. இன்னொரு ஒரு முக்கியமான பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினோட அவர் நடிக்கக்கூடிய சில விஷயங்கள் ரொம்ப வழியாம, ரொம்ப ஆபாசமாவும் இல்லாம, அசிங்கமான சில டைலாக்ஸும் பேசாம கொஞ்சம் டீசென்டாவே அவர் நடிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். சோ மக்கள் மத்தியில பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அட நம்ம எதிர் வீட்டு பையன் இல்ல, இல்ல இல்ல நம்ம பக்கத்து வீட்டு பையன் இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு பரிச்சயமான முகம். சோ இதெல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு ஒரு மாசான வெற்றியை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்தோட காரணம் என்ன, மக்கள் மத்தியில ஒரு முக்கியமான விஷயத்த மெசேஜா கொண்டு போய் சேர்ப்பாங்க. சோ அந்த வகையில மெட்ராசியோட ஹிட்டுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. நார்மலா ஒரு யூடியூபரா இருக்கட்டும், ஒரு ஆங்கரா இருக்கட்டும், என்ன வேணா பேசலாம், மைக் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடாதுங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்த சொன்னாலுமே கரெக்டா சொல்றோமா, ஒரு டீசன்சி இருக்கா, அப்ரோச்சபிளா இருக்கா, இது யாரையும் காயப்படுத்தாம இருக்கா, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஆன் ஸ்கிரீன்ல இருக்கும் போது அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது ரொம்ப அவசியம். அந்த வகையில படத்துல வந்து எடுக்கிறப்போ தப்பான மெசேஜை நீங்க கன்வே பண்ணாதீங்க. அப்படி கன்வே பண்ணிட்டீங்கன்னா மக்கள் வந்து தப்ப கூட ரைட்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த படத்துல இந்த ஹீரோ சொன்னாரு, இந்த படத்துல இந்த ஹீரோ இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு மக்கள் தப்பான விஷயத்தையே ஒரு ஹீரோயிசமா எடுத்துப்பாங்க. சோ டைரக்டர்ஸா இருக்கட்டும், ஹீரோஸா இருக்கட்டும், ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட கரெக்டான கருத்தை சேருங்கன்றத இந்த படத்துல ஒரு முக்கியமான ஹைலைட்டா சொல்லிருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தப்பு நடக்குது இல்ல ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா உடனே அதை ஹெல்ப் பண்ண பாருங்க. அதை விட்டுட்டு கையில ஒரு போன் இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வீடியோஸ் எடுத்து அதுல ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு இறங்கி செயல்படுங்கன்றதையும் ஒரு ஹைலைட்டா சொல்லிருக்காங்க. சோ இந்த ரெண்டு முக்கியமான ரீசனுமே படத்தை வந்து ஒரு டாப் லெவல்ல ரீச் ஆயிருக்குன்னு சொல்லலாம். சோ மெட்ராசி பேசப்படக்கூடிய ஒரு அழகான படம். பொதுவா சினிமா இண்டஸ்ட்ரியில நட்புக்கு உதாரணமா நிறைய படங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. சொல்லணும்னா காதல் தேசம், நேருக்கு நேர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நட்பை மட்டுமே பிரதானமா வச்சு பெரிய லெவல்ல ஹிட் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இண்டஸ்ட்ரியில விஜயகாந்த் சார், இப்ராஹிம் ராவுத்தர் இவங்க ரெண்டு பேர் பேர் எடுத்தாலே அடடா இப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பான்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியே வந்து பெரிய லெவல்ல பேசப்பட்டது. என்னடா நட்பை பத்தி பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு சின்ன லீடு தாங்க. தனுஷ் மற்றும் ஜிவி பிரகாஷ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்யூன்யத்தை பத்தி தான் பேச போறோம். ஒரு சூப்பரான சான்ஸ் கிடைச்சாலும் அந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. பொதுவா ஒரு பெரிய பெரிய லெவல்ல படங்கள் வருது, பெரிய ஹீரோஸ் நடிக்கிறாங்க, அதுல ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சிராதா, நம்மளோட முகம் தெரிஞ்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், ஏன் பெரிய பெரிய லீடிங் ஸ்டார்ஸ் கூட அந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில ஜிவி பிரகாஷ்க்கு வந்து ராயன் படத்துல தனுஷோட தம்பியா பர்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த வாய்ப்பை வந்து ஜிவி பிரகாஷ் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்லிருக்காரு. ஏன் வேண்டாம் அப்படின்னு சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு முக்கியமான காரணத்தை அவர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த காரணமும் கொஞ்சம் ஆமால ஏத்துக்கிற மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்துல ஒரு சீன், அந்த தம்பி வந்து முதுகுல குத்துற மாதிரியான ஒரு சீன். இந்த மாதிரி கேவலமான சீன்லாம் நான் நடிக்கவே மாட்டேன். அதாவது கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால தான் நான் கொட்டு வாங்குவேன். இந்த மாதிரி முதுகுல போய் குத்துறது, இப்படி ஒரு கேவலமான கேரக்டரை பர்ஃபார்ம் பண்ணி அப்படி ஒரு ஹிட் எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா அந்த கேரக்டர்ல நான் பர்ஃபார்ம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நான் டைரக்டாவே ஒரு வில்லனாவோ இல்ல ஒரு ஆன்டி ஹீரோ ரோல்ல கூட நான் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரீசன் கொஞ்சம் அக்செப்டபிளா தான் இருக்குல்ல. இதுல ஆழமா நீங்க பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன உள்நோக்கம் அப்படின்னு பாக்குறீங்களா? நிறைய படத்துல ஹீரோவா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு, ஒரு சூப்பரான ஒரு மியூசிக் டைரக்டராவும் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இவரு போய் கொஞ்சம் சீப்பா முதுகுல குத்துற மாதிரியான கேரக்டர் பர்ஃபார்ம் பண்ணா அது வந்து அவரோட லெவலுக்கு கொஞ்சம் டீ ப்ரொமோஷனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பர்சனலாவும் அதை திங்க் பண்ணிருக்கலாம். சோ இது கூட வந்து அவர் அந்த வாய்ப்புக்கு வந்து நோ சொன்னதுக்கான ஒரு முக்கியமான காரணமா கூட இருக்கலாம். அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல போங்க. நம்ம தனுஷ் சார் கூட யாரு பர்ஃபார்ம் பண்ணணும், யாரு க்ளோஸா இருக்கணும், இல்ல யார் நட்பு ரீதியாவும் பழகணும் அப்படின்னு பார்த்தாலே அந்த இடத்துல ஒரு சின்ன சலசலப்பு வந்துருது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரீசெண்டா கொஞ்ச நாள் முன்னாடி தனுஷ், நயன்தாரா, விக்னேஷ் சிவன் இவங்கெல்லாம் ஒரு பீரியட்ல அந்யோன்யமா தான் இருந்தாங்க. ஒரு சில காரணத்தினால இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி இப்ப இவர் கூட டிராவல் பண்ணிட்டு இருந்த ஜிவி பிரகாஷ் இவரும் பாத்தீங்கன்னா வாய்ப்புன்ற பேர்ல அங்க ஒரு சின்ன மைனர் ஒரு சலசலப்பு வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நமக்கு வயசானா 4 பேர் நம்மள சுத்தி இருக்கணுங்க. அந்த 4 பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புருஷன், பொண்டாட்டி, அப்பா, அம்மா, குழந்தைங்க, பேரன் பேத்தி, அட்லீஸ்ட் பேச்சு துணைக்கு ஒரு 2-3 பேராவது இருந்தாதான் அந்த குடும்பம் அப்படின்றது ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். என்கிட்ட கோடி கணக்குல பணம் இருக்கு, 50 கார் இருக்கு, கோடி கணக்குல சொத்து இருக்கு அப்படின்னா கூட முதுமையில வெறுமை ரொம்பவே கொல்லும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஜாம்பவான்கள், அதாவது சரத்குமார் அண்ட் ராதிகா சரத்குமார், இவங்க 2 பேரை பத்தியும் சொல்லணும்னா 2 பேருமே ஒரு மிகப்பெரிய பியூட்டிஃபுல்லான ஸ்டார் அப்படின்னே சொல்லலாம். நடிப்பும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம தைரியமா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான். இவங்க 2 பேருக்கும் என்னடா இன்னைக்கு பேச போறீங்க அப்படின்னு பார்த்தா கோடி கணக்குல பணங்க, அள்ள முடியாத அமுத சுரபி மாதிரி சொத்து. சரி, இந்த சொத்தை வச்சு நம்ம என்ன பண்றது? நம்ம மட்டும் இல்லைங்க, அவங்களாலே ஒண்ணும் பண்ண முடியலையா. ECRல ஒரு மிகப்பெரிய பங்களா இருக்கு. அந்த பங்களால தான் அவங்க எல்லாருமே குடும்பமா ஜாலியா இருந்திருக்காங்க. இப்போ அந்த பங்களாவை காலி பண்ணிட்டு பேக் டு the pavilion, அதாவது வாடகை வீட்டுக்கே சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் வந்துட்டாங்களாம். இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட பையனும் வெளிநாட்டுக்கு படிக்க போயிட்டான், பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, சோ வயசான காலத்துல எங்களுக்கு எதுக்குங்க அவ்வளோ பெரிய வீடு, எங்களால தனியா இருக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதுல கூட அவங்க கொடுத்திருக்க இந்த பணக்கார காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சொன்ன காரணம் அக்செப்டபிள், பையனும் படிக்க போயிட்டான், பொண்ணுங்களும் கல்யாணம் ஆகி போயிட்டாங்க, தனிமை வெறுமை கொல்லும். ஆனா அது கூடவே சீச்சி இந்த பழம் புளிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு பணக்கார ரீசனும் சொல்லிருக்காங்க.
அந்த வீட்ல கிட்டத்தட்ட 7 கதவு இருக்கு, இத்தனை ஜன்னல் இருக்கு, அந்த வீடு அந்த கதவை திறந்து விடுறதுக்கே எங்களுக்கு ஒரு 20 வேலைக்காரங்க தேவைப்படுறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சோ எங்க 2 பேருக்கு எதுக்குங்க அவ்வளோ பெரிய பங்களா, அவ்வளோ வேலை ஆட்கள்? நாங்க அதுக்கு எங்களுக்குன்னு ஏத்த மாதிரி ஒரு சின்ன வீடா எடுத்துக்கிட்டு, அந்த சின்ன வீடு கூட ஒரு பங்களாவா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அவங்க சொல்ற சின்ன வீடு வந்து எந்த லெவல்ன்றது செலிபிரிட்டி ஆங்கிள் இருந்து யோசிச்சு பாத்துக்கோங்க. நாங்க வாடகை வீட்லயே நாங்க 2 பேருமே நிம்மதியா இருந்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க மக்களே, எவ்வளவு கோடி ரூபாய் பணம் இருந்தாலும், எவ்வளவு செல்வாக்கு, எவ்வளவு சொத்து பத்துகள் இருந்தா கூட நமக்கு வயசான காலத்துல ஒரு குடும்பம் அப்படின்றது எவ்வளவு முக்கியமா இருக்கு பாருங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம பேரண்ட்ஸ் அவங்க ஒரு பெரிய செலிபிரிட்டியா இருக்கட்டும், இல்ல நார்மலான ஆளா கூட இருக்கட்டுமேங்க, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நம்மள வந்து ஒரு மிகப்பெரிய ஆளாக்குறாங்க. ஆனா பசங்க நம்ம என்ன பண்றோம்னா, படிப்பை காரணமா காட்டுறோம், இல்லாட்டி வந்து வேலையை காரணமா காமிச்சு வெளிநாடுகளுக்கு போயிடுறோம். ஏன் நம்ம ஊர்ல இல்லாத படிப்பா, நம்ம ஊர்ல இல்லாத வேலை வாய்ப்பா? எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்ம நம்ம பேரண்ட்ஸை விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா ராதிகா சரத்குமார் அண்ட் சரத்குமாருக்கே இந்த நிலைமைனா, எத்தனையோ குடும்பங்கள்ல கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வைக்கிறோம், படிக்க வச்சுட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம் வேலைக்கோ படிக்கிறதுக்கோ. அப்புறம் வீட்டுல பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் தனியா இருக்காங்க. தயவு செஞ்சு பேரண்ட்ஸை தனியா மட்டும் விட்டுறாதீங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே இனிமேல் பேரண்ட்ஸ் கூட இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த, அந்த சூழலை கிரியேட் பண்ணிக்கோங்க.